நாம் இப்போ நம்மளோட கைத்தொழில் ரசாயனத்தில் சாராயத்தை உருவாக்குற ஒரு மூலக்கூறான எத்தனாலை பற்றி நாம் கொஞ்சம் படித்தோம். அப்போ இதில் இந்த சாராயம் சம்மந்தமான ஒரு மிக தெளிவான விழிப்புணர்வு ஒன்று நம்மளோட இந்த சமுதாயத்துக்கு தேவைப்படுவது. என்ன காரணம்னா, பல தப்பபிப்பிராயங்கள் இதை பற்றிய புரையோடி போயிருக்கு, தொடர்ந்து இதை பற்றி விதைக்கப்பட்டு கொண்டிருக்கு. சாராயம் என்பது முதலாவது சொல்றவங்க குறைந்த அளவுல பாதிக்கலாம் பாவிக்கலாம் என்ற ஒரு தப்பபிப்பிராயம் முதல்ல மருத்துவ உலகிலையும் இருந்துச்சு. நாங்கள் மருத்துவ கல்லூரியில் படிக்கக்குள்ள சொல்லுவாங்க, சில ரெட் வைன் வந்து ஹார்ட்டுக்கு நல்ல, அப்போ ஆண்கள் அது டூ அந்த அது சின்ன அந்த அவுன்ஸ் அளவு வந்து சொல்லி இவ்வளவு பாவிக்கலாம், அது பாதிப்பில்லை அப்படின்ற கதைகள் மருத்துவ புத்தகங்கள்லையும் இருந்துச்சு. ஆனால் இப்போ WHO சொல்லுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதுக்கு பிறகு சொல்லுது, ஒரு நோ அமௌண்ட் is safe, ஒரு சின்ன அளவு கூட அது பாதுகாப்பான அளவுண்டோன்னு இல்லை, சேஃப் அளவு லிமிட்னு ஒன்று இல்லை. அப்போ கொஞ்சம் பாவிச்சாலும் அது அதனுடைய லாபத்தை விட அதனுடைய நஷ்டம், அதனுடைய ரிஸ்க், அதனுடைய நீண்டகால கெட்ட விளைவுகள் கூட என்பதை இப்போ மருத்துவ உலகு மிக தெளிவாக சொல்லுது. ஆகவேதான் அல்கோஹால் என்பது ஒரு எத்தனால் என்பது ஒரு நீண்டகால உடலியல், உளவியல், சமூக ரீதியான ஒரு எல்லா விதமான பாதிப்பையும் ஒரு ஆளுக்கு ஏற்படுத்துது. அப்போ உடலியல் ரீதியான அது கிட் ஈரலை பாதிக்குதுன்னு நம்ம சொல்லப்பட்டுச்சு. ஏன்னா ஈரல்ல தான் அது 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 அந்த அந்த அல்கோஹால் நச்சு நீக்கம் ஈரல்ல நடக்குது. ஆனால் அளவுக்கு அதிகமாக பாதிக்க, ஏன்னா பாதிச்சா பாவிக்கத்தான் வேணும், ஏன்னா அது அடிமையாகக்கூடிய ஒரு சப்ஸ்டன்ஸ்னால. ஸோ உடலியல் ரீதியான பாதிப்பு நம்மளுக்கு தெரியும். உளவியல் நோய்கள் அது பல நோய்களை ஏற்படுத்த போகுது. அது அது ஒரு டிப்ரெஷன். அது அந்த அந்த அல்கோஹால்ன்றது ஒரு உளச்சோர்வை ஏற்படுத்தக்கூடிய, அது குடிச்சாலே உளச்சோர்வு தான் அது. அது ஒரு நாளும் ஆக்டிவ் ஆக்காத ஒரு மனிதனை இன்னமும் சோர்வுத்தன்மையை தான் ஆகக்கூடியது. ஸோ அது மிகவும் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒன்றாக அது கருதப்படுது. ஆனால் உண்மையாக சந்தோஷத்தை அது ஏற்படுத்தலை, மனக்கவலையத்தான் அது உண்மையாகவே அதை ஏற்படுத்துகிறது. அதுக்கு ஏன் குடிக்கிறேன்னு கேட்டால் அதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க. அதுல மிக முக்கியமாக பதினெட்டுல இருந்து இருபத்தொன்பது வயசுல ஆட்கள் அந்த நேரத்துல அதை தொடங்குறாங்க. இந்த மாணவர்கள் பருவத்திலிருந்தே தான் கூட தொடங்கப்படுது. அப்போ அதுக்கு காரணங்கள் பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் ஆனால் அது எதுவுமே உண்மையாக ஆய்வுகள்ல அது நிரூபிக்கப்பட்ட காரணங்களாக இல்லை. அது பழக்கப்பட்டாங்க, அது ஒரு ஃபன்னாக கருதப்படுது, அது ஒரு சமூகத்துல சில சமூக சில கலாச்சாரத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கு. அப்படி இல்லாட்டி அது ஒரு ஆண் இல்லை அப்படியான ஒரு பிம்பம் அங்க பிழையான பிம்பம் அங்க தோற்றுப்பட்டிருக்கப்படுறதால அவங்க அதுக்கு அடிமையாக்கப்படுறாங்கன்றது தான் உண்மையாக இருக்கு. அது அதே நேரத்தில் அது ஐம்பது வீதத்துக்கு மேலான ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்டுக்கு அதான் காரணமாக இருக்கு. குடும்பத்தில் ஏற்படுற ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான குடும்ப வன்முறைகளுக்கு, டொமஸ்டிக் வயலன்ஸுகளுக்கு அது வந்து ஒரு பிரதான காரணமாக அவை வந்து காணப்படுது. எபியூஸ்களுக்கு அது ஒரு காரண காணப்படுது. அதே நேரத்தில் இங்க இருக்கிற அந்த பெர்சன்டேஜும் சரியான வித்தியாசம். உதாரணமாக வெளிநாடுகள் பாவிக்கிற அந்த அல்கோஹால் பெர்சன்டேஜ் இங்கே பாவிக்கிறதெல்லாம் வித்தியாசமாக காணப்படுது. அது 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 ஒரு பெரிய லெவல்ல ஒரு வர்த்தகமாக செய்யப்படுது. அது அரசாங்கங்கள் கூட ஈடுபடுது. இலங்கையில கூட அஞ்சூறுக்கும் மேற்பட்ட புதிய மதுபான சாலைகள் திறக்கப்பட்டிருக்கு. ஸோ அது அது நம்மள கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலவெல்ல போனாலும் நாம் இதை பற்றிய விழிப்புணர்வு அதிகரிப்பதன் மூலமா எப்படி புகைத்தல் குறைக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரி இதுவும் வந்து குறைக்கப்படலாம். புதிய சந்ததிக்கு புதிய புதிய வடிவங்கள்ல இது வருது. பல்வேறு விதமான மூளையிலையும் வந்து நிரந்தரமான பாதிப்புகளை இவை ஏற்படுத்துவதாக ஆய்வுகள் சொல்லுது. அதுல மிக முக்கியமானது இந்த மறதி சம்பந்தமான நோய்கள், அதே நேரத்துல உளப்பிள உளச்சிதை சிதைவு நோய்களுக்கு கூட இது ஒரு வித்திடுவதாக சொல்லப்படுது. இன்று பல ஆய்வுகள் தொடர்ந்து இதற்கு எதிராகத்தான் வந்து கொண்டிருக்கு. ஸோ இந்த இந்த அல்கோஹால் வந்து நாம படித்தாலும் இதுக்கு வெவ்வேறு பல லாபங்கள் இருக்கு. இவை கிருமி நீக்கியாக தொழிற்படுது, ஆஹ் இது வந்து ஒரு எரிபொருளாக பயன்படுத்தப்படுது. இப்போ வேறு லாபம் இருந்தாலும் இது சாராயமாக அல்கோஹால்ல இந்த எதனால பயன்படுத்துவது என்பது ஒரு மனித இனத்துக்கு உண்மையாகவே ஒரு லா அழிவை தவிர லாபத்தை பெருசாக ஏற்படுத்தக்கூடிய லாபம். இதை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஆஹ் தொற்றா நோய்களும் இதனால் ஏற்படுது அநேகமானது. ஸோ தொற்றா நோய்கள்ல இருந்து நாம பாதுகாக்கப்படணும்னு சொன்னாலும் இதை பற்றிய விழிப்புணர்வை மக்கள் கூட்ட வேண்டும். இதற்கு எதிரான எதிர்ப்பை வந்து தெரிவிக்க வேண்டும். மாணவ பருவத்திலிருந்து அதை பற்றிய சிறந்த எதிர்ப்பு மனப்பாங்க இதை பற்றி நாம வளர்க்க வேண்டும். அதை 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 பற்றிய தெளிவோட நாம் விழிப்புணர்வோட நாம் இருக்கணும்ன்று சொல்றையும் நாங்கள் மாணவர்கள்ட்ட வினவிக்கொள்கிறோம்.